அரோனா மீன்கள்லாம் காஸ்ட்லியான மீன்கள்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஏன் இவ்வளவு காஸ்ட்லியா இருக்குன்னு தெரியுமா? ஆபத்தான அமேசான் நதிகள்ல மட்டுமே வாழக்கூடிய இந்த மீன்களை கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்து மக்கள் மண்டையை கழுவி வாஸ்து மீன், ராசு மீன் பல ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அமேசான் நதிகள்ல மேற்பரப்புல இருந்து 10 அடி உயரத்துக்கு தாவி குதிச்சு சுதந்திரமா வேட்டையாடி வாழ்ந்துட்டு இருந்த இந்த மீன்களை அங்க இருந்து பிடிச்சிட்டு வந்து ரகரகமா பிரிச்சு தனித்தனியா இன்பிரீடிங் பண்ணி பல வெரைட்டிஸை உருவாக்கி silver arowana, golden arowana, Asian அரோனான்னு தாய்லாந்துல இதுக்குன்னு வருஷம் வருஷம் போட்டிகள் வச்சு எது சிறந்ததோ அதுக்கு பரிசுகள் கொடுத்து விழாக்களே நடத்துறாங்க. உங்களுக்கு எந்த மீன்கள் பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மீன் வளர்க்குற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மண்டை மேல இருக்கிற கொண்ட மூலியமா இந்த உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆன ஃப்ளோரான் மீன்கள் 1990கள்ல மலேசியா, தாய்வான் பகுதிகளில் செலக்டிவா பிரீட் பண்ணி red, orange, pink, blue, green பலவிதமான கலர்ஸ்ல கண்களை கவர்ற தோற்றத்துல இந்த உலகத்துல உள்ள அதிகப்படியான மக்கள் விரும்பி வளர்க்குற மாதிரி உருவாக்கி இருக்காங்க. ஏசியா கலாச்சாரத்துல அதிர்ஷ்டத்தோட சின்னமாவும் செல்வத்தோட அடையாளமாவும் பார்க்கப்படுற இந்த வகை மீன்கள் எல்லை வகுத்து வாழ்ற தன்மையுடையது. இது இருக்கிற தொட்டிக்குள்ள அத்துமீறி வேற மீன்கள் நுழையும் போது பீஸ் பீஸா பிச்சு எரிஞ்சிரும். இனப்பெருக்க காலத்துல பிரீடிங் டேங்க்ல விட்டதுக்கு அப்புறமா பெண் மீன்கள் முட்டை போட்டு ஆண் மீன்கள் அடை காத்து 3ல இருந்து 5 நாட்கள்ல குட்டிகள் பொரிஞ்சு முட்டையை விட்டு வெளியே வந்து சுவாசிக்க தொடங்கும். அதிவேகமா வளரக்கூடிய ஆண் புளோரான் மீன்கள் பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே 12ல இருந்து 16 இன்ச் வரைக்கும் வளரக்கூடியது. பெண் புளோரான் மீன்கள் 8ல இருந்து 10 இன்ச்சஸ் வரைக்கும் வளரக்கூடியது. சராசரியா 8ல இருந்து 10 வருஷம் வரைக்கும், அதிகபட்சமா 15 வருஷம் வரைக்கும் உயிர் வாழக்கூடியது. நீங்க எந்த வகை மீன்களை வளர்க்க ஆசைப்படுறீங்கன்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ புளோரான் வளர்க்குற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுல வளர்க்குற 5 காஸ்ட்லியான மீன்கள். அஞ்சாவது இடத்துல இருக்குது பிளேட் ஃபின் பேசல். வெறும் 1.5 இன்ச் சைஸ் தான் இருக்கும். இதோட விலை மட்டுமே கிட்டத்தட்ட 10,000 அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு விற்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு 80,000 ரூபாய். கடல்ல இருந்து 250ல இருந்து 450 அடி ஆழத்துல பாறைகள் இடுக்குல வாழக்கூடியது. இதோட கலர்ஃபுல்லான தோற்றத்துக்காண்டியே மக்கள் அதிகமா வளர்க்க ஆசைப்படுறாங்க. நாலாவது மாஸ்க்டு ஏஞ்சல் ஃபிஷ். முகத்துல மாஸ்க் போட்ட மாதிரி இருக்கும். கடல் மட்டத்துல இருந்து 2ல இருந்து 60 மீட்டர் ஆழத்துல வாழக்கூடியது. இதோட விலை மட்டுமே 80,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. மூணாவது பெப்பர்மெண்ட் ஏஞ்சல் ஃபிஷ். கடல் மட்டத்துல இருந்து 500 அடி ஆழத்துல இருக்கும். மத்த மீன்கள் கம்பேர் பண்ணும்போது வெறும் 3 இன்ச் சைஸ் தான் இருக்கும். இதோட மார்க்கெட் ரேட் 10,000ல இருந்து 30,000 டாலர்ஸ் வரைக்கும் விற்கிறாங்க. ரெண்டாவது அரோனா மீன்கள். வாஸ்து மீன், ராசி மீன் சொல்றாங்க. அமேசான் காடுகள்ல காணப்படுற இந்த மீன்கள்லயே பிளாட்டினம் அரோனா மீன்களை இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல 4 லட்சம் அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு விற்கிறாங்க. ஒன்னாவது நம்ம ஃபேவரட்டான புளோரான் மீன்கள். இதுலயே கன்ஃபா, சூப்பர் டிராகன், கோல்டன் மணிக்கு நிறைய வகைகள் இருக்கு. அதிகபட்சமா 2009ல மலேசியால இருக்கிற புளோரான் மீனை நம்ப முடியாத அளவுக்கு 6 லட்சம் அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு வித்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற எதை பத்தி பேசலாம் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.
அமேசான் நதிகளில் மட்டும் காணப்படுற அரோனா மீன்களை நம்ம ஊர்ல வாஸ்து மீன், ராசி மீன் அப்படின்னு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட ஸ்பெஷல் என்னது அப்படின்னா, தண்ணீர் மட்டத்துல இருந்து 6 அடி உயரத்துல இருக்க தன்னோட இரையை கரெக்டா கவ்வி பிடிக்கக்கூடியது. மற்ற மீன்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய இந்த வகை மீன்கள் வந்து 10ல இருந்து 15 வருஷம் உயிர் வாழக்கூடியது. தன்னோட இணை போடும் முட்டைகளை 50 நாட்கள் உணவே சாப்பிடாம வாயிலே பாதுகாப்பா வச்சிருக்கும். முட்டை பொரிஞ்சதுக்கு அப்புறமா மற்ற மீன்கள்ட்ட இருந்து குட்டியை காப்பாத்துறதுக்காண்டி தன்னோட வாயிலேயே வளர்ற வரைக்கும் வச்சிருக்கும். அதுக்கப்புறமா தான் வெளியே விடும். இந்த வகையான மீன்கள் வந்து உலகத்துல எல்லா நாடுகளுமே கிடைக்குது. கள்ள சந்தையில 2 கோடி ரூபாய் வரைக்கும் விற்பனை பண்ணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அன்னைக்கு அந்த ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட்டமா போய் யாருக்கும் தெரியாம அந்த அக்வேரியம்க்கு கீழே இருக்கிற மீன் தொட்டிக்குள்ள இருக்கிற மீன் எல்லாம் திருடி பாக்கெட்ல போட்டுட்டு வேகமா ஓடி வந்து வீட்டுல தண்ணியை வச்சு அதுக்குள்ள மீனை விட்டு பெருசாக்கி வளர்க்கறத பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கும். இப்போ இன்னைக்கு அந்த கடையை போய் பாக்குறப்ப அந்த ஞாபகம் எல்லாம் வந்துட்டு போச்சு. உள்ள போய் அங்க இருக்கிற மீனெல்லாம் வீடியோ எடுத்துட்டு வெளியே பார்த்தா காக்டெயில், ஃபிஞ்சர்ஸ், லவ் பேர்ட்ஸ் கடையே பயங்கரமா டெவலப் ஆயிருந்துச்சு. அப்படியே ஒரு 4 ஃபீமேல் ஃபைட்டரை வாங்கிட்டு நல்ல மெமரிஸை கொடுத்து அந்த கடைக்கு ஒரு தேங்க்ஸை போட்டுட்டு வந்துகிட்டே இருந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி அக்வேரியம்ல போய் மீனை திருடுன அனுபவம் இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க.
இப்போ ரீசெண்டா எல்லாருமே மான்ஸ்டர் ஃபிஷ் வளர்க்குறாங்க. அதுலயும் கெத்தா அரப்பேமான்றாங்க. இந்த அரப்பேமா யாருன்னு தெரியுமா? 8 அடி ஜென்டில் ஜெயிண்ட்னே சொல்லலாம். மத்த மீனை வளர்க்கறதுக்கு மீனுக்கு தான் சேலஞ்சு. ஆனா இந்த மீனை வளர்த்தீங்கன்னா நமக்கு தான் சேலஞ்சு. Because நீங்க குட்டியா வாங்கி போட்டிருப்பீங்க, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள 6 அடி வளர்ந்து நிற்கும். வைக்க இடம் இருக்காது, வீட்டுல திட்டுவாங்க, நீங்களே அரை கிலோ தான் சாப்பிடுவீங்க. அதுக்கு முழுசா போடணும் பாத்துக்கோங்க. இந்த எல்லா ரெக்கமெண்ட்டும் நீங்க பீட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மீனை தாராளமா வளர்க்கலாம். இல்லைன்னா வாங்கி போட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. வாங்குனா மான்ஸ்டர் ஃபிஷ் தாண்டா வாங்குவேன் அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மீன் பிடிக்கும், வளர்க்கறதுக்கு ஆசை இருக்கா, மீனை வளர்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ட சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
அடர்த்தியான காடுகள் நிறைஞ்ச அமேசான் தான் அரோனா மீன்களோட தாய் வீடு. இன்னைக்கு 20 கலர்ல 12 இன்ச்சஸ் வரைக்கும், ஏன் அதுக்கும் மேல கூட வளருது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இந்த மீன் இல்லாத வீடும் கிடையாது, ஆபீஸும் கிடையாது. இதுக்கு முன்னாடி உட்காந்து தான் முடிவுகளையே எடுப்பாங்க. பேச்சுவார்த்தை நடக்கிறப்ப இந்த மீனோட அசைவுல வித்தியாசம் இருந்துச்சுன்னா எவ்வளவு கோடி டீலா இருந்தாலும் சைனே ஆகாது. கண்மூடித்தனமா தெய்வம் மாதிரி வழிபடுறாங்க, வணங்குறாங்க. உங்க வீட்லயும் இந்த அரோனா மீன்கள் மாதிரி வாஸ்து மீன்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கணும்னு நம்புறாங்க. இந்த வீடியோவை தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வாஸ்து மீன்கள் வளர்த்து அது இறந்து போன அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.